செல்ல குழந்தையே, உன்னை ஒருவர் பின் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். அவரின் புகைப்படத்தை உனக்கு காண்பிப்பதற்காக அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை சில காலமாகத்தான் ஒருவர் பின்தொடர்ந்து வருகின்றார். அதற்கு முன்பெல்லாம் அவர்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்தது கிடையாது. எதன் திடீரென்று இவர் உன்னை பின்தொடர்ந்து வருகிறார் என்று அம்மா நான் தெரிந்து கொள்ள முற்பட்ட போதுதான் அது யார் என்றே முதலில் புரிந்து கொண்டேன். என் தங்க பிள்ளையே, அவரின் புகைப்படத்தை கண்டால் நீ நிச்சயமாக சந்தோஷம் அடையத்தான் செய்வாய். ஏனென்றால் என் பிள்ளை, இது மிகவும் சந்தோஷமான செய்தி. என் பிள்ளையின் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான செய்தி. என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது என்று அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அந்த நாள் இப்போது உன் வாழ்க்கையில் மிகவும் நெருங்கி வந்துவிட்டது. என் குழந்தை, நீ நினைத்த விஷயம் ஒன்றை உன் வாழ்க்கையில் அடைய வந்துவிட்டது. என் குழந்தை, நீ நினைக்க போகின்ற அதன் பிறகு அதன் அறிகுறி உன்னை அவர் பின்தொடர்ந்து வருவது. என் தங்க பிள்ளை, எப்போதுமே சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிட வேண்டும் என்று விதி இருக்கும் போது ஏகப்பட்ட விஷயங்கள் தடங்கல்களும் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த தடங்களை எல்லாம் உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இத்தனை இடைஞ்சல்களையும் கொடுக்க முடியும். இத்தனை இடைஞ்சல்கள் செய்வதற்கும் என் குழந்தை இவர்களுக்கு மனம் இருக்கின்றதா என்று என் பிள்ளை எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையோடு போராடி நீ கொண்டிருக்கின்றாய். பல போராட்டங்களையும் பல தடைகளையும் சந்தித்து வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ போராடி போராடி ஆடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளை, உன்னுடைய இந்த போராட்ட காலத்தில்தான் இந்த வராகி உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இவரை கண்டேன். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்று நான் உனக்கு காண்பிக்க போகின்ற புகைப்படத்தில் இருக்கின்றவர் எப்பேற்பட்டவர், எத்தனை சக்தி கொண்டவர் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அவர் ஒரு ஆண் என்பது என் குழந்தை குறிப்பிடத்தக்கது. என் பிள்ளையே, உன்னை என்னாலும் காத்திட வேண்டுமென்று எண்ணத்தோடு அவர்கள் வருகின்றாரா அல்லது உனக்கு கெடுதலை கொடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் வருகிறாரா என்கின்ற சந்தேகம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. என் தங்கமே, என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு எப்போதுமே நல்ல விஷயங்கள் தான் அதிகமாக நடக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ எப்போதுமே எல்லாம் இந்த தாயானவள் என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். என்னை உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொல்கின்றாயோ அந்த நேரத்தில் எல்லாம் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கின்றது. அது என்னவென்றால், என் தங்க பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சில அற்புதமான நேரங்கள் நீ இதையெல்லாம் சந்திக்கும் போது உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ விளக்க வேண்டுமல்லவா? இப்படி நினைத்ததை சாதித்து காட்டிவிட முடியும் என்று உனக்கு துணை நிற்பது யார் என்பதையும் நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு துணை நிற்பது, உனக்கு துணையாக வந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ தெய்வங்கள். அதிலும் இவர் மிகவும் முக்கியமானவர், அதிசக்தி வாய்ந்த தெய்வங்கள் வாய்ந்தவர். என் தங்கமே, இவர் யார் என்று உனக்கு இப்போது காண்பிப்பதற்காக ஆவலாக இருக்கின்றேன் அல்லவா? அம்மா உன்னை காண வைக்காமல் ஒருபோதும் சொல்லிவிட விரும்புகிறேன். என் தங்கமே, இவர்தான் பெண் தெய்வங்கள் எல்லாம் காவலாக சொல்லிவிடுகின்றார். என் தங்க பிள்ளை, இவரே உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு இருக்கக்கூடியவர். அப்படியானால் இவரை நீ எத்தனை பெரிய பாக்கியத்தை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை எல்லாம் அடைந்து விட்டோம் என்கின்ற திருப்தி மட்டும் உனக்கு எப்போது கிடைக்கின்றதோ அப்போது இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்ததற்காக தோன்றி மனவேதனைப்படுகின்றாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளவாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் இப்படி நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. என் தங்க பிள்ளையே, உனக்காக அத்தனை சந்தோஷங்களையும் நான் அள்ளி அள்ளி கொடுக்கிறேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ இருந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருந்து உன்னால் நிச்சயமாக மீட்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை ஒன்று உனக்குள் வந்துவிட்டது என்றாலே போதும், எல்லாமே உனக்கான சூழ்நிலைகளாக மாறும், நிச்சயமாக மாறிவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இவர்தான் என் குழந்தை நீ கருப்பசாமி. என் தங்கமே, இந்த கருப்பன் உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு அத்தனை பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, அவர் எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் உன்னை பின்தொடர்ந்து வந்தது கிடையாது. உனக்கு ஆசைகளை வழங்கினாலும் உனக்கு காவலாக நின்றது கிடையாது. ஆனால் சில காலமாக நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும், நீ இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு பல நல்ல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இதை உன்னுடைய வாழ்க்கையிலும் கருப்பசாமியானவர் நீ அவரை நினைப்பதையும் சில காலமாக உணர்ந்து கொள்கின்றாய். நீ இப்போது சில காலமாக எப்போதுமே அவரையும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஐயா கருப்பா, எனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் நீ துணையாக இருந்து அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றாய் அல்லவா? இதற்கெல்லாம் அவர் நல்ல பதிலை கொடுக்க வேண்டும் என்றுதான் இப்போது உன்னோடு பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதிற்கு என் குழந்தை இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விட்டு விட்டு இனி உன்னுடைய வாழ்க்கை நடப்பது எல்லாமே நல்லதற்காக மட்டும்தான் நடக்கப் போகின்றது என்பதை என் குழந்தை நீ உணரப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, இப்போது கருப்பசாமியினுடைய அன்பினை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய் என்றால் இவர்களுடைய அனைத்து செயல்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்கின்ற நிலைமைக்கு அது நிச்சயமாக மாறிவிடும். என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லதற்காக மட்டுமே என்பதை நீ நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் உன் அம்மா உன்னிடத்தில் எதையும் சேர்ப்பது கிடையாது. உன்னுடைய குலதெய்வம் எத்தனை பெரிதாக இருந்த உன்னுடைய இஷ்ட தெய்வமாக இந்த வராகி உன்னோடு பயணித்து கொண்டு தெய்வங்கள் இருந்தாலும் என் குழந்தை உன்னுடைய கையில் வைத்து பார்க்கின்ற இந்த படம் எந்த அளவிற்கு தெளிவாக உன் மனதிற்குள் படுகின்றதோ, எந்த அளவிற்கு இவருடைய அன்பு உன்னை பாதிக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும். என் பிள்ளையே, இனி இந்த வாழ்க்கையில் என் குழந்தை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் பற்றி நீ புரிந்து கொண்டு நடப்பது எல்லாமே நம்மளுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ உணர்ந்தாலே போதும். எப்போதுமே இந்த தாயானவள் உன்னோடு எப்போதும் உறுதுணையாக இருப்பது போல தெய்வமும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் எளிதில் கிடைக்காத ஆசீர்வாதம் உனக்கு இப்போது கிடைத்திருக்கின்றது, கருப்பசாமியிடமிருந்து கிடைத்திருக்கின்றது என்பதை நினைவில் வைத்து ஒரு நாளும் மனம் வருந்தாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.